மக்களின் பார்வைக்காக வெளியிடப்பட்ட ஜனாதிபதி வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சர்வதேச புலனாய்வாளர்களின் உதவியுடன் ஆராயப்படும், சஜித் உறுதி. ரணிலுக்கான ஆதரவை வெளியிட்டது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். அனுமதி வழங்குவதற்கு முன்னரே விநியோகிக்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள், பாராளுமன்றத்தில் வெளியான உண்மைகள். யாழில் நூற்றுக்கணக்கான பனைமரங்களுக்கு தீ வைப்பு, பொதுமக்கள் கடும் விசனம். வடக்கில் மிக பிரமாண்டமாக இடம்பெற்ற தென்மராட்சி பண்பாட்டு பெருவிழா. தேசிய மக்கள் சக்தியுடன் விவாதிக்க தயார், கஞ்சன விஜயசேகர பகிரங்கம். சுகாதார பட்டதாரிகளுக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு.
தொடர்பான விரிவான செய்திகள். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு ஜனாதிபதி வேட்பாளர்களின் சொத்து பிரகடனங்களை தற்போது அதன் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பிரசுரித்துள்ளது.
ஊழல் தடுப்பு சட்டத்தின் எண்பத்தொன்பதாவது பிரிவின்படி ஜனாதிபதி வேட்பாளர்கள் தங்களது சொத்து மற்றும் கடன் விவரங்களை வேட்பு மனுக்களுடன் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தனர். இந்த அறிக்கைகள் பின்னர் லஞ்சம் மற்றும் ஊழல்களுக்கு எதிரான ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டன. அதன்படி வேட்பாளர்களுடன் தொடர்புடைய சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளின் திருத்தப்பட்ட பதிப்புகள் இப்போது பகிரங்கப்படுத்தப்படுகின்றன.
ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பில் சர்வதேச புலனாய்வாளர்களின் உதவியுடன் வெளிப்படைத்தன்மையான விசாரணை நடாத்தப்பட்டு அதனுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்கவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உண்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துவதாக தெரிவித்து ஜனாதிபதியாக பதவியேற்ற கோட்டபய ராஜபக்ச மக்களை ஏமாற்றும் வகையில் செயற்பட்டார். அவரை தொடர்ந்து ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவும் அதே பாதையில் சென்றுள்ளார். குறித்த மிலேச்சத்தனமான தாக்குதலின் பின்னணி தொடர்பான உண்மையை வெளிப்படுத்துவதற்கு சகல நடவடிக்கைகளும் மேற்கொண்டுள்ளனர். இதற்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு புலனாய்வாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரை பயன்படுத்தி விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திடம் தாம் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய கொள்கை பரப்பு செயலாளர் தலைமையிலான குழுவினர் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நேற்றைய தினம் கொழும்பில் சந்தித்த போது தமது ஆதரவை குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய கொள்கை பரப்பு செயலாளர் யூ எல் எம் முபின் நேற்று ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டார்.
இலங்கையின் இனப்பிரச்சினை தீர்வின் போது வடக்கு கிழக்கு முஸ்லிம்கள் மற்றும் தென்னிலங்கை முஸ்லிம்களுக்கு உரிய அடிப்படையிலான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும். அத்தோடு கிழக்கு மாகாண முஸ்லிம்கள் எதிர்நோக்கும் காணி பிரச்சினைகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக மோசமாக காணி பற்றாக்குறை எதிர்நோக்கும் முஸ்லிம்களுக்கு உரிய அவர்களின் இன விகிதாசார அளவுக்கேற்ப காணி பங்கீடு வழங்கப்பட வேண்டும். கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு தகுதியான முஸ்லிம் நிர்வாக சேவை அதிகாரிகள் இருந்த போதும் அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் சூழ்நிலைகளில் இதுவரை முஸ்லிம் அரசாங்க அதிபர்கள் ஒருவரும் நியமிக்கப்படவில்லை. அத்தோடு முஸ்லிம்களில் அதிகமாக வாழுகின்ற கிழக்கு மாகாணத்தில் இதுவரை முஸ்லிம் சமூகத்திலிருந்து மாகாண ஆளுநர் நியமிக்கப்படவில்லை. எனவே எதிர்காலத்தில் பொருத்தமான முஸ்லிம் சமூகத்திலிருந்து தகுதியானவர்களை இத்தகைய பதவி நிலைகளுக்கு நியமிக்க வேண்டுமெனவும் வடக்கு மாகாணத்திலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு புலிகளால் வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்கள் இதுவரை முறைப்படியான மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. கிழக்கு மாகாணத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட முஸ்லிம் கிராமங்கள் கடந்த யுத்த காலத்தில் புலிகளால் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டன. அந்த கிராமங்களில் மீள்குடியேற்றமும் உரிய முறைப்படி நடைபெறவில்லை. எனவே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் இதற்கென ஜனாதிபதி விசேட செயலணியொன்றை அமைத்து மேற்படி மீள்குடியேற்றத்தை செய்து தர வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர். இந்த சந்திப்பில் மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் ஏ சி அப்துல் ஹாதர் அப்துல் லெத்னீப், காத்தான்குடி நகர சபையின் முன்னாள் உறுப்பினர் எச் எம் எம் பாகிர், காத்தான்குடி நகர சபையின் மற்றொரு உறுப்பினர் D M M Taufiq, J P Arayampathy பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் எஸ் அன்சார் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, மேற்படி முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் எதிர்காலத்தில் ஒரு புதிய கட்சியை தொடங்கி அதிலே முஸ்லிம் பிரிவை ஆரம்பிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அந்த முஸ்லிம் பிரிவொன்றை அமைப்பதனால் முஸ்லிம் சமூக பிரச்சினைகளை கையாள்வதற்கான திட்டம் ஒன்றை உருவாக்கி செயல்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
நாட்டில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்படாமைக்கு எதிர்ப்பை வெளியிட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பு இன்றைய தினம் வழங்கப்பட உள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவினால் திட்டமிடப்பட்டிருந்ததன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்படாமையினால் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் தீர்ப்பு இன்று உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட உள்ளது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய உள்ளிட்ட நீதியரசர்கள் குழாம் ஒன்றினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய, ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி உள்ளிட்ட நான்கு தரப்புகளினால் இது தொடர்பான அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, நீதியரசர்களான விஜித கே மலால்கொட, மதுர் பெர்னாண்டோ, காமினி அமரசேகர மற்றும் ஜசந்த கோதாகுடா ஆகிய ஐவர் அடங்கிய நீதியரசர்களினால் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதமர், அமைச்சரவை, தேர்தல் ஆணைக்குழு தலைவர் உள்ளிட்ட சில தரப்பினர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உரிமம் வழங்குவதற்கான புதிய நடைமுறைக்கு பாராளுமன்றில் அனுமதி வழங்கப்படுவதற்கு முன்னரே சுமார் தொன்னூறு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக வழிகள் மற்றும் வழிமுறைகள் குழுவின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் உரிமம் வழங்குவதற்கான நடைமுறையை வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு நான்கு மாதங்களாகியும் அதற்கு பாராளுமன்ற அங்கீகாரம் வழங்கப்படவில்லை. இன்று வரை அது நிறைவேற்றப்படவில்லை. இந்த நிலைமை இருந்தபோதும் சுமார் தொன்னூறு மதுபான உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த தொன்னூறு மதுபான அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு எவ்வித சட்ட ஏற்பாடுகளும் இல்லை. இதற்கிடையில் மதுபான உற்பத்தியாளர்களிடம் இருந்து வசூலிக்காத வரியை வசூலிக்க மதுவரி திணைக்களத்துக்கு நிதியமைச்சகம் ஆலோசனை வழங்கவில்லை என வழிகள் மற்றும் வழிமுறை குழுவின் அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. இதன்படி டபிள்யூ ஏ மெண்டிஸ் மற்றும் நிறுவனம் முன்னூற்று நாற்பத்தி நான்கு கோடியே எழுபத்தொரு லட்சத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ரெண்டு ரூபாய்களையும் பயம்ப டிஸ்டில்லரிஸ், ரோயல் சிலோன் டிஸ்டில்லரிஸ் ஆகிய நிறுவனங்கள் ஐம்பது கோடியே ஏழு லட்சத்து இருபத்து மூவாயிரத்து நானூற்று முப்பத்தேழு ரூபாய்களையும் மெக்கலம் புரூவரிஸ் நிறுவனம் ஆறு கோடியே பத்தொன்பது லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து எண்ணூற்று ரெண்டு ரூபாய்களையும் களுத்துறை கூட்டுறவு டிஸ்டில்லரிஸ் பதினேழு கோடியே எண்பத்து ஏழு லட்சத்து எண்ணூற்று எழுபத்தையாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்களையும் செலுத்த தவறியுள்ளன. இதில் பயம்ப டிஸ்டில்லரிஸ் நிறுவனம் மட்டும் தவறிய வரிகளை செலுத்துவதை தடுக்கும் உத்தரவை நீதிமன்றத்திடம் பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் மதுவரி திணைக்களம் இந்த வருடத்தில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட வருமானத்தை வெற்றிகரமாக பூர்த்தி செய்துள்ளது என ரணவக்க தெரிவித்துள்ளார்.
யாழில் இராணுவ முகாமிற்கு முன்பாக காணப்பட்ட நூற்றுக்கும் அதிகமான பனைமரங்களுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் அமைந்திருக்கும் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது இராணுவ படை முகாமுக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. மூன்றாவது முறையாக இந்த பனைமரங்களுக்கு தீ மூட்டப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். பயன்தரும் மரங்களாக காணப்பட்ட இந்த பனை மரங்களில் இருந்து வருடா வருடம் அதிகளவான பனம் விதைகளை மக்கள் பெற்று பயன்பெற்று வந்த நிலையில் இவ்வாறு தீமூட்டி அழிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பயன்தரும் மரங்களை தீ வைக்கும் சம்பவங்கள் வடமராட்சி கிழக்கில் பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்று வருகிறது. எனினும் குறித்த விடயம் முன்வைக்கப்படும் முறைப்பாடுகளுக்கு நடவடிக்கை எடுப்பதில் அரசு அதிகாரிகள் அசம்பந்த போக்குடன் காணப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தேர்தல் ஆணைக்குழுவினால் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் தேர்தல் சட்ட விதிகளை மீறி செயற்பட்டமை தொடர்பாக ஐம்பத்தோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதேவேளை ஜூலை முப்பத்தோராம் திகதி தொடக்கம் இம்மாதம் இருபதாம் திகதி வரையிலும் கிடைக்கப்பெற்றுள்ள மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை எழுநூற்று பதினேழு என்றும் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் தென்மராட்சி பிரதேச செயலகமும் தென்மராட்சி கலாச்சார பேரவையும் சாவகச்சேரி பிரதேச சபையும் இணைந்து பண்பாட்டு பெருவிழா ஒன்று இடம்பெற்றுள்ளது.
குறித்த நிகழ்வு யாழ் பரணி கலாச்சார மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது கலைஞர்களுக்கு இளங்கலைஞர் விருது மற்றும் கலை சாகரம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளதுடன் நிகழ்வை பல்வேறு கலை நிகழ்வுகள் அலங்கரித்தன. தென்மராட்சி பிரதேச செயலாளர் உஷா சுபலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் விருந்தினர்களாக வடமாகாண கல்வி பண்பாட்டல்வர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் பட்ரிக் ரஞ்சன், பண்பாட்டல்வர்கள் திணைக்கள பிரதிப்பணிப்பாளர் லாகினி நிருபராஸ், யாழ் மாவட்ட உள்ளூராட்சி பிரதி ஆணையாளர் பூ ஸ்ரீவர்ணன், சாவகச்சேரி பிரதேச சபை செயலாளர் சந்திரகுமார், மாவட்ட சிரேஷ்ட கலாச்சார உத்தியோகத்தர் சுகுணலினி விஜயரத்னம், கலாபூசணம் கந்தையா சந்திரகேது ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மின்சாரம் மற்றும் எரிசக்தி, மின்கட்டணம் மற்றும் கொள்வனவு செயல்முறைகள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியுடன் விவாதிக்க தாம் தயார் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக புதிய மின் உற்பத்தி நிலையங்களை நிர்மாணிப்பதை தேசிய மக்கள் சக்தி அரசியல் பிரச்சினைகளாக மாற்றியமைத்ததை தொடர்ந்து நாட்டில் மின்சாரம் மற்றும் எரிசக்தி துறை முன்னெப்போதும் இல்லாத நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். தடையற்ற மின்சார விநியோகத்தை உறுதி செய்வதற்காக நாட்டில் புதிய மின் உற்பத்தி நிலையங்களை நிர்மாணிப்பதற்கு ஜேவிபி மற்றும் அதனுடன் இணைந்த தொழிற்சங்கங்கள் தடையாக உள்ளன. குறிப்பாக இந்த வருடம் அக்டோபர் மாதத்துக்குள் நுகர்வோருக்கான கட்டணத்தை மேலும் குறைக்க வாய்ப்பு உள்ளது. அத்துடன் இந்த மாதங்களில் நாட்டில் கனமழை பெய்து வருவதால் அக்டோபரில் நடைபெறவிருக்கும் அடுத்த திருத்தத்தின் போது மின் கட்டணத்தை மேலும் குறைக்க எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் அறுநூற்றி இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதினான்கு பேர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள ஐந்து பேரை புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து இருநூற்று முப்பத்தி நான்கு கிராம் எழுநூற்று தொன்னூற்றி ஒன்பது மில்லி கிராம் ஹெரோயின், இருநூற்று முப்பத்தொன்பது கிராம் எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து மில்லி கிராம் ஐஸ், இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு கிராம் எண்ணூற்று அறுபது மில்லி கிராம் கஞ்சா மற்றும் எழுநூற்று முப்பத்தொன்பது கஞ்சா செடிகள் ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இணை சுகாதார பட்டதாரிகள் ஒன்றியம் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் ஒன்றியம் இணைந்து இன்று நடாத்த உள்ள போராட்டம் தொடர்பில் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இணை சுகாதார பட்டதாரிகளின் ஒன்றியம் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் ஒன்றியம் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடாத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி இன்று காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சுகாதார அமைச்சுக்கு முன்பாக ஒன்று கூடி அதனை சூழவுள்ள நெடுஞ்சாலைகள் மற்றும் நடைபாதைகள் பாவனைக்கு பயன்படுத்த முடியாதவாறு மறித்து போராட்டம் நடத்துவதற்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.